தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தடை செய்யப்பட்ட பபர் கல்சா பயங்கரவாத அமைப்பு மற்றும் பிரபல தாதா லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவை சேர்ந்தவர்களுக்கு சொந்தமான 32 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். பபர் கல்சா எனப்படும் பஞ்சாப் பிரிவினைவாத அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு மற்றும் பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வரும் தாதாவான லாரன்ஸ் பிஷ்னோய் கூட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராக NIA பல வழக்குகளை பதிவு செய்துள்ளது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டி இந்தியாவில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டது, ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டது தொடர்பாக இந்த வழக்குகள் தொடரப்பட்டன. இதில் 3 முக்கிய வழக்குகள் தொடர்பாக NIA அதிகாரிகள் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் யூனியன் பிரதேசங்களான டெல்லி மற்றும் சண்டிகர் ஆகிய இடங்களில் உள்ள 32 இடங்களில் சோதனை நடந்தது. இந்த சோதனையின் போது 2 பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் 4.60 லட்சம் ரூபாய் ரொக்கம், மின்னணு சாதனங்கள் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் திட்டமிட்ட குற்றங்களில் ஈடுபடும் ரவுடி கும்பல்களுக்கு எதிரான தொடர் நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக இந்த சோதனைகள் நடந்ததாக NIA தெரிவித்துள்ளது.